Smart திரை நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதனுடைய மாநாடு அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில நடக்க இருக்குது. சமீபத்துல இவர் நடிச்சு திரைக்கு வந்த தி கோட் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமா அமைஞ்சு நல்ல வசூலையும் பார்த்தது. இதுக்கு அடுத்ததா ஒரு படம் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் முழு நேரமா அரசியல்ல ஈடுபட போறதா நடிகர் விஜய் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இது இவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படம். இந்த படத்தை இயக்குனர் ஹெச் வினோத் அவர்கள் டைரக்ட் பண்ண போறாரு. இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கிற அரசியல் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த படத்தினுடைய படப்பிடிப்புகள் தொடங்க இருக்கிறதா திட்டமிட்டிருக்காங்களாம். இந்த படம் முழுமையான ஒரு அரசியல் படமா உருவாக இருக்கிறதாவும் இந்த படத்துல நடிகர் விஜய் அவர்களின் கட்சி கொடி பயன்படுத்த போறதாகவும் சொல்லப்படுது. நடிகர் விஜய் அவர்களின் எதிர்கால அரசியல் கொள்கைகள் இந்த படத்துல பேசப்படலாம். இது கமர்ஷியல் கலந்த அரசியல் படமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல நடிக்கிறதுக்கான நடிகர் நடிகைகள் தேர்வும் நடந்துகிட்டு இருக்காம். யாரெல்லாம் நடிகர் விஜய் அவர்களை இனி திரையில மிஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. இப்ப நம்ம அடுத்த செய்தியை பார்க்கலாம். சர்வதேச இந்திய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா அபுதாபியில நடந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சு திரைக்கு வந்த ஜெயிலர் திரைப்படத்துக்கு சிறந்த திரைப்படத்துக்கான ஐஃபா விருது வழங்கப்பட்டிருக்கு. பொன்னியின் செல்வன் திரைப்படத்துல ஆதித்த கரிகாலனா நடிச்ச நடிகர் விக்ரம் அவர்களுக்கு சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. இதே திரைப்படத்துல ஊமை ராணியாகவும் நந்தினியாகவும் இரட்டை வேடங்கள்ல நடிச்ச நடிகை ஐஸ்வர்யா ராய்க்கு சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த இயக்குனருக்கான விருதையும் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை இயக்குனதுக்காக இயக்குனர் மணிரத்னம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மார்க் ஆண்டனி திரைப்படத்துல நடிச்ச எஸ் ஜே சூர்யா அவர்கள் சிறந்த வில்லனுக்கான விருதை வாங்கியிருக்காரு. பொன்னியின் செல்வன் திரைப்படத்துக்கு இசையமைச்சதுக்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை ஏ ஆர் ரகுமான் அவர்கள் பெற்றிருக்காரு. ஹிந்தியில சிறந்த நடிகருக்கான விருது ஷாருக் கான் அவர்களுக்கும் சிறந்த நடிகைக்கான விருது ராணி முகர்ஜி அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. ராமாயணம்ன்ற இதிகாச புராணத்தின் அடிப்படையில நிறைய சீரியல் வந்திருக்கு. இந்த இதிகாச தொடரினுடைய சில பாகங்களை மட்டும் மையமா வச்சு திரைப்படங்களும் வந்திருக்கு. ராமாயணத்தை மையமா வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திரைக்கு வந்த திரைப்படம் தான் ஆதிபுருஷ். இதுல நடிகர் பிரபாஸ் அவர்கள் ராமனா நடிச்சிருந்தாரு. இப்போ மறுபடியும் ராமாயணத்தை மையமா வச்சு இன்னொரு திரைப்படம் உருவாகிக்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துல ராமனா நடிகர் ரன்வீர் கபூர் நடிக்கிறாரு. சீதையா நடிகை சாய் பல்லவி அவர்கள் நடிக்கிறாங்க. மற்ற கதாபாத்திரங்களுக்கான நடிகர் நடிகைகள் தேர்வும் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு பேன் இண்டியா மூவியா இது உருவாக போறதுனால பல மொழிகள்ல இருந்து நடிகர் நடிகைகள் தேர்வு செய்ய போறாங்களாம். இந்த படத்துல பரசுராமரா நடிக்க நடிகர் பிரபாஸ் அவர்கள் கிட்ட படக்குழுவினர் பேசியிருக்காங்க. ராம அவதாரத்துக்கு முந்தைய அவதாரமான பரசுராம அவதாரம் படத்துல முக்கிய காட்சிகள்ல இடம்பெறதுனால ராமர் கதாபாத்திரத்துக்கு இணையா இந்த கதாபாத்திரம் இருக்கணும்னு நடிகர் பிரபாஸ் அவர்களை நடிக்க வைக்கிறதுக்கு படக்குழுவினர் முடிவு செய்திருக்காங்க. நடிகர் பிரபாஸுக்கும் இந்த கதாபாத்திரம் பிடிச்சிருக்கிறதுனால நடிக்க சம்மதம் சொல்லியிருக்காருன்னு செய்திகள் வெளிவந்திருக்கு.
தமிழ் தெலுங்கு திரையுலகத்துல முன்னணி கதாநாயகியா இருக்கிறவங்க தான் சாய் பல்லவி அவர்கள். நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு ஜோடியா அமரன் அப்படின்ற பயோபிக்ல இவங்க நடிச்சிட்டு இருக்காங்களாம். ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களின் வாழ்க்கை கதையை மையமா வச்சு இந்த திரைப்படம் உருவாகிக்கிட்டு இருக்கு. முகுந்த் வரதராஜன் அவர்களின் கதாபாத்திரத்துல நடிகர் சிவகார்த்திகேயனும் அவருடைய மனைவி கதாபாத்திரத்துல நடிகை சாய் பல்லவி அவர்களும் நடிக்க இருக்காங்களாம். இந்த திரைப்படத்துல நடிக்கிறது சம்பந்தமா சாய் பல்லவி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இதுவரை வாழ்க்கை கதையான பயோபிக் படங்கள்ல நடிச்சதில்லை, இப்ப அமரன் படத்துல நடிக்கிறேன். நான் நடிச்ச எல்லா படங்கள்லையுமே கதாபாத்திரங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற வகையில நடிப்பேன். உணர்வுகளை வெளிப்படுத்தும் விஷயத்துல நூறு சதவிகிதம் கதாபாத்திரங்களுக்கு நியாயம் செய்யணும்னு நினைப்பேன். அமரன் படத்துல நடிக்க முகுந்த் வரதராஜனுடைய மனைவியை சந்திச்சு அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசினேன். கதாபாத்திரத்துல எப்படி உணர்வு பூர்வமான நடிப்பை கொண்டு வரணும்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. மலையாள திரையுலகத்துல முன்னணி நடிகரா இருக்கிறவர் தான் நடிகர் ஜெயராம் அவர்கள். மலையாள ரசிகர்களுக்கு இணையா இவருக்கு தமிழ்நாட்டிலையும் ரசிகர்கள் இருக்காங்க. நிறைய தமிழ் திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. நடிப்பு தாண்டி சமூக நலன், மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்த நிகழ்ச்சிகள்லையும் ரொம்ப ஆர்வத்தோட கலந்துகிட்டு இருக்காரு. சமீபத்துல சென்னையில தி டிஃபரண்ட் ஆர்ட் சென்டர் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக நடைபெற விழிப்புணர்வு பயணத்தின் தொடக்க விழாவில் நடிகர் ஜெயராம் அவர்கள் கலந்திருக்காரு. நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அவர் பேசும் பொழுது, எனக்கு தாய்மொழி தமிழ், தந்தை மொழி மலையாளம், இதை பெருமையாவே சொல்லிக்குவேன். மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக இந்த சிறப்பு விழிப்புணர்வு பயணத்துக்கு ஆதரவு தந்த மத்திய அரசின் சமூக நீதி அமைச்சரகத்துக்கு பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. தமிழ்ல டாக்டர், எதற்கும் துணிந்தவன், டான், கேப்டன் மில்லர் திரைப்படங்கள்ல எல்லாம் நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகை பிரியங்கா மோகன் அவர்கள். நடிகர் ஜெயம் ரவி அவர்களுக்கு ஜோடியா பிரதர் திரைப்படத்திலையும் நடிச்சிருக்காங்க. சமீபத்துல நடந்த பட நிகழ்ச்சியில கலந்துகிட்ட ரசிகரை பிரியங்கா மோகன் எச்சரிச்ச வீடியோ வைரலாகி சர்ச்சையை கிளப்பி இருக்குது. இவங்க கூட செல்ஃபி எடுக்கணும்னு வந்த ரசிகர்கிட்ட ரொம்ப முகத்தை இறுக்கமா வச்சு கண்டிச்சிருந்திருக்காங்க. ஏன் என்ன ஃபாலோ பண்றீங்கன்னு கோபமாவும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் விருப்பம் இல்லாம போஸ்ட் கொடுத்துட்டு மறுபடியும் கோபமாவே அங்கிருந்து போயிருக்காங்க. இந்த பையன் என் வீடு வரைக்கும் பின்னாடியே வரான் அப்படின்ட்டு கூட இருந்த நடிகை கிட்ட இவங்க சொன்னதாகவும் பேசப்படுது. வீடியோல இருக்கிற இந்த காட்சிகளை பார்த்த ரசிகர்கள் செல்ஃபி எடுக்க வந்த ரசிகர்கிட்ட கோபப்படுறதா, ரசிகர்கள்ட்ட எப்படி நடக்கணும்னு கத்துக்கோங்க, உங்களுக்கு நடனமாடவும் தெரியாது நடிக்கவும் தெரியாதுன்னு பதிவுகளை வெளியிட்டு அவங்கள கண்டிச்சுக்கிட்டு வராங்களாம். இது இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. தமிழ்ல ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த அன்பு திரைப்படத்துல கதாநாயகனா நடிச்சு பிரபலமானவர் தான் நடிகர் பாலா அவர்கள். அந்த திரைப்படத்துல இடம்பெற்ற தவமின்றி கிடைத்த வரமே பாடல் இன்னும் கூட நிறைய பேரோட பிளேலிஸ்ட்ல டாப்ல இருக்கும். இவர் மலையாள திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காரு.
பாடகி அம்ரிதா சுரேஷும் இவரும் காதலிச்சு திருமணம் செய்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இவங்களுக்கு அவந்திகா அப்படின்ற ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. தன் மக மீது நிறைய பாசம் வச்சிருக்கிறதா இவர் தொடர்ந்து பேசி வந்திருக்காரு. இதுக்கு பதில் சொல்றபடி அவங்களோட பொண்ணு என்ன பேசியிருக்காங்கன்னா, என் அப்பா என்னை நேசிக்கிறதா பேசி வர்றதுல உண்மை இல்லை. என்னையும் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் அவர் துன்புறுத்தி இருக்காரு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவையும் தாக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன் மக பேசினதை மறுத்து நடிகர் பாலா என்ன சொல்லியிருக்காருன்னா, என் மகளுக்கு ரெண்டரை இல்லைன்னா மூணு வயசு இருக்கும் பொழுது நான் அவங்கள விட்டு பிரிஞ்சிட்டேன். இப்போ என் வாழ்க்கையில எப்போதும் இல்லாத அதிக வலியை உணர்றேன். நீ அஞ்சு மாத கருவா இருக்கிறப்பவே அவந்திகான்னு உனக்கு பேர் வச்சு சந்தோஷப்பட்ட வேணாம். உன்னை நான் ரொம்பவும் நேசிக்கிறேன். கடவுள் மேல சத்தியமா ஒருபோதும் உன் பக்கத்துல வரமாட்டேன். எனக்கு நீ எப்போதும் குழந்தை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.